நான் மதினி பேசுகிறேன். இப்போ வந்து நாங்கள் கடற்கரை ஓரத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அப்படியே கடற்கரை ஓரத்தில் வந்தோம். பார்க்க மீன் கிடக்குது. ஆனால் என்ன மீனுன்னு தெரியல. இப்போ பசங்களோட சேர்ந்து வலையை வச்சு தண்ணியில் இறங்க போகிறாங்க. எங்கள் வீட்டுக்காரவ பசங்கள்லாம் இறங்குங்க.
அடே நவுலுங்கள.
இங்கே பாருங்க, மீன் இறங்கி வருது பாருங்க கரையை. அதுதான் மீன் இறங்கி வருது பாருங்க. அந்த ஒரு சுழல் சுழலாக வருது பாருங்க, அதுதான் மீன் இறங்கி வருது.
அந்த சுழி சுழியா போட்டு
இப்போ ரெண்டு பசங்களும் என் மாப்பிள்ளையும் போகிறாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களும் அப்படியே போய் வளைஞ்சிட்டு வர்றாங்க. இங்கே கரையை வந்துட்டு பாருங்க, ரொம்ப கரையை வந்துருச்சு. வீட்டுக்காரவங்க ஒரு பக்கம் அப்படியே காலுக்குள்ள குண்டை வச்சு இழுத்துக்கிட்டு மேலே வந்து போயா வலையை வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பசங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு இருந்து தாழையில இருந்து இழுத்துக்கிட்டு வராங்க. இதுக்குள்ளதான் மீன் நிற்கும். இதுக்குள்ள போய் மீனை களைச்சி விட்டாண்டா வலையில தச்சிரும் மீன்.
கீழே காலுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே கா இழுங்க.
அப்படியே காலு இப்படியாச்சும் தான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரேன். நீங்க கொடுத்த மாதிரியே
அவ்வளவு வெளியே போகுது. அங்க பாருங்க எவ்வளவு மீன் வெடிக்குது.
மீனை பாருங்க, அங்க இருந்து லாஸ்ட் வரைக்கும் மீன் தச்சிட்டு இங்க பாருங்க.
வெளியே தான் போகுது பாதி.
பையாவா கல்லு எடுத்துட்டேன்.
கரையை கொண்டுட்டு வா, கரையை ஓடுது பாரு. கரையை எங்கிட்டு வா புளிய. ஏ கரையை கொண்டுட்டு வாங்க, கரையை இழுங்க.
ஏறுங்க, மீன் வெடிச்சு ஓடிருச்சு.
இந்த இந்த மீன் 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 பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
அவன் இருக்கா, நீ இது பண்ணிட்டு இருக்கா.
என்ன செஞ்சானா கட்டி விடுறது போடணும் இல்ல.
அடவளையா அங்க மேவலையா அங்கே தூக்கி நிற்கணும். நீ எப்படி நிற்கிய? அந்த வலையை சும்மா அந்த வலையை இறக்கி இருந்து கூலத்தாக்க இது பண்ணு.
இலக்குங்க, நாங்க வச்சுட்டாங்க. நாங்க அவன் இலக்குறான் இருக்கேன், இலக்கி இலக்கிட்டாங்க.
ஓ அப்படி உதறாதீங்க, மீனெல்லாம் பெரிய சுண்டேடு.
பொட்டுல போமா.
வாங்கிட்டு வா.
அப்படி தூக்குங்க பாம்பலாம்.
அங்கிட்டு வந்து வாங்கு, ஒரு ஆள் அந்த வலையை வாங்கு. வேலை
அந்த வலையை போய் வாங்குங்க போங்க.
வாங்க, தரத்து அதை தூரம் வரும்.
ஏ பின்னாடி பாரு, அந்த அதில் பாரு மொச முரலை.
அப்ப அதான் நான் சொன்னேன்ல நீங்க வாங்கன்னு.
இப்போ கரையை வந்தாச்சு.
வெளிய பாரு,
கையில இருக்காது, நறுக்குன்னு இருக்கு. ஏமியா பாரு என்ன இதான் அந்த உடையில இருக்கு. டி
காராயம் வந்தது, காராயம் வந்தது.
இல்லை இவன் இல்ல அடே நீடா சும்மா அடே மொட்டை
என்ன மீனுன்றே தெரியாம வளைஞ்சோம். முரலும் சுண்டு புடியும் தான் அவ்வளவும் வெளியே போயிருச்சு.
ஓடிச்சோ இங்கிட்டு போடு, மேல இந்த அதுல போடு, அந்த கல்லு அங்க போடு.
இதான் மீன்.
முதலி விடுங்க.
காட்டி வா, உங்களுக்கு கரெக்டா. அந்த பாட்டிலையும் கொழுவிச்சு.
இதுதான் இப்போ வச்ச பாட்டில் வந்த மீன். இதுதான் இப்போ வலையில உள்ள கூளத்தை எடுத்துட்டு வலையை அடிக்கிட்டோம். இப்போ மீன் கிடக்கான்னு இங்கிட்டு பார்த்துக்கிருவோம். பார்த்துட்டு தான் ரெண்டாவது பாடு வைப்போம்.
என்ன
இது சேமியா பாறை, இது வந்து முரல், குச்சி முரல், இது வந்து வாலியா முரல்.
ஒரு ஆமை தண்ணிக்குள்ள கடந்து முட்டிட்டு இருக்குது.
கரை எல்லாம் இப்போ வத்துல ஓடி இருக்கு. இங்கே பாருங்க, வலைய வைக்க போகிறாங்க. நான் போய்கிட்டு இருக்கேன். கல்லுகளாக இருக்குது பாருங்க. இந்த கல்லுகளுக்கு ஓடி தான் நடந்து போகணும். காலில் குத்தனா செய்யும். ஓரானா சின்ன ஓராகல்னா ஓடும். அதுனா கா குத்திட்டு இருந்தால் கடுக்கும். பார்த்து தான் கவனமாக நம்ம போகணும். எப்படி ஜல்லிக்கல் எல்லாம் கிடக்குது. தண்ணி தெளிவாக இருக்குது. ரெண்டு சைடும் வச்சு தொட்டாப்பு வச்சு அப்படியே கரையை இழுத்துக்கிட்டே வருவாங்க.
இப்ப வந்து ரெண்டாவது பாடு வலை இப்ப ரெண்டாவது பாடு வலை இழுத்துக்கிட்டு போறாங்க. இங்க பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா எவ்வளவு அழகா இருக்கும். பாருங்க. தண்ணியை பாருங்க, அப்படியே பீங்கா மாதிரி தான் இருக்கும். முரலை பாருங்க, இந்த தாளைக்குள்ள தான் இருக்குது. தாளைக்குள்ள இருந்து பாயுது பாருங்க வெளியில.
அதான் பட்டுருச்சு, இதான் ஓடிட்டு
இங்க பாருங்க, இந்த இடம்லாம் நம்ம வெளியில வெளி உலகத்துல எவ்வளவு அழகான பூச்செடிகள் வளர்க்குறோமோ அதே மாதிரிங்க இந்த கடலுக்குள்ளேயும் இதுகளை ஃபுல்லா பார்த்தா கலர் கலரா அழகழகு பாசிகளுமா இருக்கும். இதுதான் தாளைக்காடுன்னு சொல்லுவோம். இந்த தாளைக்காடு எங்க வரைக்கும் இருக்குன்னு பாருங்க, அங்க வரைக்கும் தாளைக்காடு தான். இதுதான் தாளை பாசின்னு சொல்லுவோம். பாருங்க, அவ்வளவு ஒரு அழகா இருக்கும். இந்த இடம் வந்து நடுவுல பாத்தீங்கன்னா வெறும் மணலா தான் இருக்கும். மத்த இடம் அங்கிட்டு பாத்தீங்கன்னா வெறும் பாரும் தாளையுமா தான் இருக்கும். இப்படி பார்க்கவே இந்த கடலுக்குள்ள அவ்வளவு அழகா இருக்கும். தண்ணி வந்து இப்ப கொஞ்சம் காத்தடிச்சு வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு. வெள்ளம் வராம இருந்துச்சுன்னா அங்க வரைக்கும் போய் வரலாம். தீடையா தான் இருக்கும். வயக்காட்டுல எப்படி நாத்து வளர்ந்து நிக்கும் அதே மாதிரி கடலுக்குள்ள நாத்துங்க. இங்க பாருங்க,
ஆ
பச்சை பசேர்ந்து பசுமை நிறம் பச்சை.
இங்க பாருங்க, நாங்க முரல் கிடக்குன்னு சொல்லி தாள உளிய இழுத்துட்டு வந்தோம். இங்க பார்த்தா சங்க பாருங்க, நாலு சங்கு இருக்குது. இதுதாங்க சங்கு பூ, பூவோடையே சங்கு இருக்குதுங்க. இங்க பாருங்க
கையில் எடுக்கணும். இந்த கையில்
சங்க பாருங்க.
இதுதான் குழிசங்கு.
பூவை வைக்காது,
எப்பவும் வைக்காதீங்க.
அதை மட்டும் எடு. தங்கி
இங்க பாருங்க, நாலு சங்கு இருக்குது.
நீர் எடு, ஏ நீர் எடு, அது
எடுத்தா தம்பி.
எடுத்து காட்டு. ஆள்
இங்க பாருங்க, நாலு சங்கு. இந்த பூ இந்த இருக்கு பாருங்க. இந்த சங்கு பூ இருக்கிற இடத்துல
இல்லையா?
பூவை
பாத்தீங்கன்னா சங்கு இருக்குது.
ஏ புடுங்க கூடாது பூவை.
பிடிச்சிடாத, பிடுங்காத, அதை வச்சிடணும், பிடுங்காத.
ஏ புடுங்காதீங்க, அப்படியே அதுல சவுண்ட் இருக்கும். ஆமாயா.
ஆமா, இங்க பாருங்க, பெரிய சங்கு
பெரிய சங்கு.
பெரிய சங்கு ஒன்று, மூணு சின்ன சங்கு குட்டியோட இருக்கு.
சங்கு இருக்குது. குட்டியோட இருக்காங்க. பெரிய சங்கு, மூணு குட்டி சங்கு.
ஆமாம், வேறு
எங்க தம்பி தான் பார்த்து சொன்னான், இதுல சங்கு இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னா. வந்து பாக்குறோம், அப்படியே இருக்கு சங்கு பூவோடைய. இந்த மூணு சங்கு வந்து குட்டி சங்கு. இதை மூணையும் அந்த பூவுலயே நாங்க வச்சிருக்கோம். இது பெருசாவே இருக்க. நாங்க அந்த பெரிய சங்கை மட்டும் கையில எடுத்திருக்கிறோம்.
இதில் தான் என்ன மீன் ஓடிட்டா?
வலைய எப்போ விட்டேன்னு எனக்கே தெரியல.
இந்த பாருங்க சங்குக்குள்ள சதை. இந்த சதையத்தான் எடுத்து பொரிச்சு சாப்பிட்டா அப்படி அப்பளம் மாதிரி சூப்பரா இருக்குங்க. இதுல உள்ள டேஸ்ட் வேற எதுலயுமே கிடைக்காது.
சதையும் அதே மாதிரி ஆட்டுக்கறி எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும்.
அதே மாதிரிதான்
சுக்காவும் வச்சு சாப்பிடலாம், குழம்பாவும் வச்சு சாப்பிடலாம், கிரேவியாகவும் வச்சு சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும்.
வலைய ரெண்டாவது பாடு வச்சோம். இப்ப வலைய வாங்க போறோம்.
அதில் ஒரு பெரிய முரல் கிடந்துச்சு, வாங்கிட்டீங்களோ? இந்த ஆமாம்,
ஏன் இது கிடக்கு கிடக்கு
இல்லை இங்கனைக்கில கிடந்துச்சு. இதில் இந்த அது இல்லை
கிடக்கும் இந்த கிடக்கு
இல்லை அது வாழ ஓடிட்டு போலல
இடிக்கிற
கிடக்கா?
இந்த கிடக்கு கலிங்க
இந்த ஆ இந்த கிடக்குல்ல, பார்த்தேன் பிள்ளைய.
இதுதான் கலிங்க முரலுங்க.
வாயை கொண்டுட்டு அடி அடிச்சிடும் நசுக்குது.
இதுதான் கலிங்க முரலு.
வேற கிடக்கா?
டவுன் கிடக்கு.
பாத்துக்கோ.
அஞ்சால தானே?
ரெண்டாவது பாடு வச்சோம்.
ஏய் இவனுக்கு கீழே போட்டுறாத.
ரெண்டாவது பாடுல மீனே கிடையாது. மூணே மூணு முரல் தான்.
கல்லிங்கன்னு
ம் ரெண்டு குச்சி முரல் ஒரு கலிங்க, அவ்வளோதாங்க.
குழம்புக்கு கிடச்சிட்டு நம்மளுக்கு.
தேடிக்கிட்டு மாற மாற அலைகிறான்.
இதுதான் முரலுங்க. இதை தான் வீட்டில் கொண்டு போய் சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.
அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
சங்க கடலில் போட்டுக்கிட்டு விளாடுறாங்க.